நாளும் ஆலயத்தில் இருக்கிறாங்க. நம்ம ஆலயத்துக்கு வருகிறது மட்டுமல்ல, ஆலயத்தில் கை தட்டுறது மட்டும் இல்லை, பாட்டு படிக்கிறது மட்டும் இல்லை, கொயரில் லீட் பண்ணுறது மட்டும் இல்லை, வர்ஷிப் லீடர் மட்டும் இல்லை, பிஏ சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணி என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை அறிய வேண்டும். நீங்கள் கர்த்தரை அறிய வேண்டும். உங்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் வேணும். உங்களுக்கு ஆண்டவருடைய நல்ல ரிலேஷன்ஷிப் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க வயிறு தான் முக்கியம், சாப்பாடு தான் முக்கியம். மாம்ச போஜன பிரியராக இருந்தார்கள். மாம்சத்தின் இச்சைகளுக்கு தங்கள் வாழ்க்கையை அவர்கள் ஒப்பு கொடுத்து விட்டார்கள். தெய்வ மக்களை, நம்ம சபைக்கு வருகிற ஒரு தேவ ஜனமும் கூட உங்க மாம்சத்தை பாவத்தில் நீங்கள் விடவே கூடாது. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உலகத்தின் சிற்றின்பங்களுக்காக, ஆசா பாசங்களுக்காக உங்க மாம்சத்தை நீங்க இடம் கொடுக்கவே இடம் கொடுக்கக்கூடாது. மாம்சத்தில் புறம்பில் செய்யப்பட்ட பாவங்களை தெய்வம் மன்னிப்பார். மாம்சத்தில் செய்கிற பாவங்களை நிச்சயமாக ஆண்டவர் தண்டிப்பார். அதில் தண்டனை உண்டு. தாவீது இதயத்துக்கு ஏற்றவன் தான். பாட்டெல்லாம் நிறைய பாடினா உண்மைதான். ஆனால் அவன் பட்சேபாளோடு செய்த பாவத்து நிமித்தம் சாகும் வரைக்கும் பட்டயம் அவன் குடும்பத்தை விட்டு விலகவே இல்லை. அவன் ஒளிப்பிடத்திலே செய்த காரியங்கள் எல்லாம் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு காணப்பட்டு அவன் வேதனைப்பட்டு ஒடுங்கி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தான். ஆமென். அவரை அண்டி கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, அவரை சொல்லுங்க, அவரை அண்டி கொள்ளுங்கள். வேத தியானங்கள் மூலமாய், வசனங்கள் மூலமாய், பாடல்கள் மூலமாய், நல்ல விசேஷ கூட்டங்கள் மூலமாய், ஆமென், அவரை அண்டி கொள்ளுங்கள். இந்த ஒரு வாரம் பாருங்க, பைபிள் வாசிச்சாங்க, நிறைய சாட்சிகள். கர்த்தரனை பலப்படுத்தினா, கர்த்தரன் சரீரத்தை பலப்படுத்தினா, என்னுடைய ஆவியை பலப்படுத்தினா.